அந்த Maadu போயிருச்சுல. ஓகே,
தம்பி ஒரு ஆளியா, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
அடுத்த Maadu, அடுத்த Maadu பேர்
சூப்பர். சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
வீரகுடி சாமி.
ராகேஷ் ராகேஷ் சார்பா வந்த Maadu. பச்சை கொண்ட ராகேஷ் சார்பா வந்த Maadu. அடா புடி புடி, எங்க எங்க வைப்போம், எங்க வைப்போம்? Maadu வெற்றி பெற்றது. அதிருது, புடிச்சுக்க வீரர்கள் பத்திரம் புடிச்சுக்க. ஏழுமலையான் பில்டர் சண்முகரையாவை புடிச்சுக்க, அதிருது, புடிச்சுக்க. Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. Maadu நறுக்குது, நறுக்குது, ஓடி நறுக்குது. Maadu வெற்றி பெற்றது.
Maadu Maadu விளாண்டா
காயம்பட்டி செல்வகுமார் அவரது புடிச்சுக்க, புடிச்சுக்க. காயம்பட்டி செல்வகுமார் அவரது யாரை? Maadu அருமையான மாடுப்பா.
Maadu
Maadu
ஓடிக்க ஓடிக்க, அடுத்த Maadu, அடுத்த ஓடு ஓடி
வேப்பங்குடி ஸ்ரீ பெரியசாமி கோனார்கள்.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டு பேரு அசுரன் தான்.
Maadu
மாட்டின் பேரு பழனிக்காய் மாடுப்பா. அப்பா பேரு அவங்க அறிஞ்சு விடுங்கப்பா.
இந்த Maadu
பழனிக்காய் மாடுப்பா. கோலங்குருணி பழனிக்காய் Maadu.
நான்
எங்க எங்க புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் தம்பி,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் மட்டும் தம்பி, ஒரு ஆள்
தம்பி, இந்த மாட்டுக்கு பரிசு அடிக்க கூடாதுப்பா. ஏய், இந்த மாட்டுக்கு பரிசு அடிக்க கூடாது. ஏன்னா இந்த மாட்டுக்கு பரிசு அடிக்காதீங்க. ஏன்னா சுத்தி வளைஞ்சிட்டு கவுத்தி அடிச்சா எப்படி வீரர் பிடிக்க முடியும்?
மாட்டு பெயர் கந்தன்.
புடிச்சுக்க, புடிச்சுக்குவாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் புடி
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தம்பி, ஒரு ஆள் புடிங்கடா.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu
ஒழுங்கா இருக்கு.
தம்பி, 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 மெதுவா.
விலைக்கா விலைக்கா, வீரர் சேஃப்டி, வீரர் சேஃப்டி. Maadu ஒழுங்கா எடுத்துடுங்க.
அருமை, அருமை, அருமை தம்பி. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி.
கருப்பு கருப்பு வந்துகிட்டு இருக்க ராஜா கோனார் Maadu.
தம்பி, பரிசு அப்படியே ஒத்துழைப்பு கொடுங்க.
கீழடி கீழடி ராஜா கோனார் Maadu கருப்பு. ஆஹா, அருமையான Maadu, அருமை அருமை.
அருமை, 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 அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு.
அடுத்த மதுரை மாவட்டம் கத்திரையம்பட்டி
அருமை, அருமை. Maadu வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்றது.
Maadu மதுரை மாவட்டம்.
தம்பி மெதுவா, மெதுவா.
ஓ
ஏ ஒரு ஆள், ஒரு ஆளு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பரா
தம்பி சூப்பர்ரா, சூப்பர்ரா, சூப்பர்.
விட்டுறாதப்பா, விட்டுறாத.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வீரனுக்கு வாழ்த்துக்கள்.
வீரர் வெற்றி.
தம்பி காயமாடா.
வர்ற Maadu புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆண்டிசாமி Maadu.
ஊராட்சி மன்ற தலைவர் வந்து தங்கம் அவர்கள்.
அப்படி போடுங்க. ஆச்சா நச்சுடா, நச்சு Maadu.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பிரைஸ்
சைஸா சைடு வா, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒருத்த ஆஹா, அடுத்த Maadu நல்ல Maadu.
பரவாயில்ல.
நிஜமா காயா. ஒரு வீரன், ஒரு Maadu, ஒரே வீரன், ஒரு Maadu, ஒரு வீரன். அப்பா கடுகு சிறுத்த
அருமை, அருமை, அருமை.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு மாட்டுக்கார பிரைஸ் கொடுங்களேன். பிரைஸ் திருவாரூர் அப்பு பிரதர்ஸ் காலை. திருவாரூர் அப்பு பிரதர்ஸ் காலை. மாட்டை பிடிச்சா ஐநூறு ரூபா. தம்பி ஒரு ஆளு ஒரு ஆளு. வாயா வாயா வாயா.
சாலைக்கிராமம் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு
மாடு புடி மாடு மாடு புடி.
மாடு பிடிச்சிக்கோ.
நாங்க அறிவிக்கிறோம். கமிட்டி என்ன வேணும்?
தம்பி அவர் கொடுக்கலையா?
அடுத்து வர்ற மாடு
தம்பி தம்பி எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க, ஒத்துழைப்பு பண்ணி கொடுங்க. வெளியே இருங்க, வெளியே போங்க, வெளியே போங்க.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு
ஆடியாயிரம் காளியம்மன் கோயில் மாடு பிடிச்சிக்கோ
அருமை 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 அருமை.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆமா,
பிடிச்சிக்கோ.
ஒரு ஆள் இப்படியா? சூப்பரா ஓடியா ஓடியா
சூப்பர் சூப்பர்.
வீரர் வெற்றி.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
தம்பி ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருக்கா.
மாடு வெற்றி பெற்றது.
அட்ரா அட்ரா அட்ரா. பாத்து பாத்து.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டி பாண்டிகோவில் மாடு பாண்டிச்சாமி மாடு புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ.
மாடு பரிசு கொடுத்து ஒரு அண்டா
மாடு வெற்றி பெற்றது.
பரிசு கொடுத்து விடுங்க.
யாரா மாடு இருப்பா? என்னப்பா பாம்பு வந்துக்கிட்டு இருக்கு? யாருப்பா மாடு? மாட்டு பேரு
ஏப்பா ஏய் ஏய் தம்பி, ஏய் நீ எல்லாம் வெளியே போடா. நீ டாக்ஸி போங்க, அப்படியே போ.
தேனி மாவட்டம் மேமங்கலம் பிரவீன் மாடு புடிச்சிக்கோ.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம்
சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு.
அட்ரா
கோளாறு கரெக்டா இருக்குப்பா. கோளாறு கோளாறு.
அட்ரா அட்ரா அட்ரா.
கழுகு முடியாத வந்துட்டாரப்பா. கழுகு முடியாத வந்துட்டாரப்பா.
அட்ரா அட்ரா ஏ
கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம்.
அட்ரா அட்ரா.
கோளாறு மேல சர்வா அப்பக்குடி கண்ணன் மாடுப்பா.
சூப்பர்
நீ ஆடுற ஆட்டத்துக்குள்ள போச்சா?
சூப்பரா சூப்பரா. ஏய் பாத்து பாத்து மாடு.
விட்டுறாத விட்டுறாத. ரெண்டு ரெண்டு விட்டுறாத. வீரர் கவனம் விட்டுறாத.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடியா.
மூணு மூணு மூணு.
அட்ரா அட்ரா அட்ரா.
ஆயா வீரர் வெற்றி.
மாடு சூப்பர் வீரர் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது. மாடு சூப்பர் வீரர்.
அப்படியே அப்படியே
நம்பர் பதிமூணு நம்பர் பதிமூணு பிரைஸ் வாங்கிட்டியா?
ஏய்
பிரைஸ்.
சந்தன மாட்டின் மேல் சைக்கோ மாடு புடிச்சிக்கோ. நிலையூர் முத்தியா கோயில் மாடு புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ.
செந்தில் அவர்களுக்கு மாடுப்பா.
ஏப்பா இங்க நிக்கிற ஆளு வெளியில போடா.
தம்பி
பார்வையாளர் வெளியில போயிருங்க. காவல்துறை வந்தா அடி வாங்குவாங்க.
டிஎன்இபி மாடு பேர் வசந்த்பா.
நம்பர் ஐம்பத்தி ரெண்டு.
இளையமங்கலம் இளையராஜா டிஎன்இபி அவர்கள் வீரர் வெற்றி பெற்றார்கள்.
வாழ்த்துக்கள்.
மதுரை மாவட்டம் இடையம்பட்டி ஆண்டிசாமி கோயில் புடிச்சிக்கோ.
நம்பர் இருபத்தி ஆறு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஆ மாடு வெட்டி விட்டுச்சு.
தம்பி
வர்ற மாடு மூணு வலசை காடு ராஜகாரர் மாடு புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ.
ஒரு ஆள் ஒரு ஆள். நம்பர் ஒன்பது வீரர் வெற்றி. நம்பர் ஒன்பது
முடக்கத்தான் மணி அவரது காலை. மாடுபடி மாடுபிடி புலி புகழ் முடக்கத்தான் மணி அவரது காலை.
தம்பி மாட்டுக்காரங்க கொஞ்சம் வெளியே இருங்க தம்பி. நிறைய பேர் வரிசையா நின்னா கடைசி டையா. பூரா பேர் வெளியே இருங்க, பூரா பேர் வெளியே இருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரே சேர் மட்டும் போட்டு விடு. மாடு புறவாடிய மாடு வர மாதிரி விட்டுறாதீங்க.
மாடு வெற்றி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரே சேர் மட்டும் கொடுத்து விடுங்க. சேர் மட்டும்
அண்ணே மாட்டுக்காரருக்கு சேர் கொடுத்தோங்க.
வர்ற மாடு ஒத்தம் ஒத்தமுத்து கம்மாய் வாசம்பலம் மாடுப்பா. சிவகங்கை மாடு ஒத்தமுத்து வாசம்பலம்.
ஆறாவதுபுரம் கந்தநம்பலம் மாடுப்பா. மதுரை மாவட்டம் கந்தநம்பலம் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரர் பேசாங்க.
பயப்படாத, மாட்டு
மாட்டுக்காரர் ஒரு ஆள் ஒரு ஆளு தம்பி ஒரு ஆளு.
க்ளோஸ் பண்ணியாச்சு.
மாடு வெற்றி மாடு வெற்றி தம்பி. மூணு பேர் பிடிக்கிறீங்க. மாடு ரிட்டர்ன் வருது தம்பி. இரு மாடு தம்பி
மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க.
தம்பி தம்பி பிடிச்சிடுங்க.
மாடு ரிட்டர்ன். வீரர்கள் கவனத்திற்கு மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ரிட்டர்ன் ஆகுது, பாத்துங்க.
மாடு பொடி மாடு.
மாடு குடி மாடு. மாடு ரிட்டர்ன் அறுக்காதீங்க. வீரரே சேஃப்டி அடிக்கிறீங்கப்பா.
அறுக்காதீங்க, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்னு.
ஆ
வீரரே சேஃப்டி. மாடு ரிட்டர்ன். பத்து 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 பத்து.
மாட்டு மாடு இருக்கு, கொஞ்சம்
ஆனா அறுக்குன்னு. திருப்பூர் எம்ஆர்பி பிரதர்ஸ் பாலா கோனார் மாடு. மாட்டின் பேர் கோனாரு.
தம்பி ஒரு ஆளு ஒரு ஆளு தம்பி ஒரு ஆள்ரா
ஐயம்பட்டியில் பரிசு மழை பொழிகிறது.
தம்பி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
பரிசு மழை பொழிகிறது.
புடி புடி புடி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. கருப்பு மாடு பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
மாடு கொண்டு வாங்க, அண்ணா கொண்டு வாங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது.
சார்
ராஜா ராஜா ராக்கூர் ராஜா ராக்கூர். ரெண்டு பேர் வார. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சாக்கூர் ராஜா மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு விட்டா வீரர் வாழ பிடிக்காத.
வாழ வாழ பிடிக்காத.
வீரர் வெற்றி வீரர் வெற்றி.
போட்டு போட்டு போட்டு
வீரர் மாடு இருக்காங்க. மாடு ரிட்டர்ன். மாடு இருக்காங்க.
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன். வீரர் சேஃப்டி.
ஐயப்பட்டியே அது ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
பரிசு மழை பொழியுது.
சுத்துமா எஸ் எம் கே யானை மலை ஒத்தை கலப்பா
விக்னேஷ், விக்னேஷ் அதெல்லாம் மாட்டுக்கு அறிவிச்சு விட்டுருங்க. விக்னேஷ் அதெல்லாம் மாட்டுக்கு அறிவிச்சுருங்க. ரெண்டு பேர் கொடுத்தாலும் மாட்டுக்கு அறிவிச்சுருங்க.
கொண்டிருக்கிறது.
மாடு வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
பாட்டு பாடி இருக்கிறேன். நரிக்குட்டை ஏகே நரிக்குட்டை காயா ஏகே நரிக்குட்டை.
ஐயம்பட்டியில பரிசு மழை பொழியுது.
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வா வீரன்.
ஒரு ஆள் பிடி. ஐவராநல்லூர் சண்டியர் காசி
அது எதுக்கு
எட்டு நாள் போறப்பா மாடு.
Maadu வெற்றி பெற்றது. பிடிச்சு பாரு.
வண்டியூர்
வயசு ஏழாம் இருப்பா.
எங்களுக்கு ஒத்துழைப்பு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு
மாடு வெற்றி பெற்றது. வண்டியூர்
பாத்துக்கிறேன். ஒழுங்கா வீரர்களே, இன்னும் ஐந்து மாடுகள் மட்டுமே இருக்கிறது.
வீரர்கள் சேஃப்டி, வீரர்கள் சேஃப்டி. மாடு மாடு நெருக்குது, நெருக்குது.
தம்பி மத்தாலும் சூப்பர். பாருங்க என்ன
பழனி பழனி
தம்பி தம்பி ஒரு ஆளியா?
ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடி.
மாடு மாடு வரீங்க. மாடு.
மாடு வெற்றி.